30வது வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். 36வது வயதிலே இவர்களுடைய மரணம் ஏற்படுகிறது. இஸ்லாத்தில் வெறுமனமே 6 வருடங்கள் தான் இருந்தார்கள். ஆனால் என்ன சாதித்தார்கள் தெரியுமா? அவர்களுடைய மரண தருவாயிலே, அவர்கள் மரணமடைந்த நேரத்திலே அல்லாஹுடைய அருஷ் சந்தோஷத்தினால் குலுங்கியது. இவர் என்னிடத்திலே வரப்போகிறார் என்று சந்தோஷத்தை அல்லாஹுடைய அருஷ் வெளிப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் 70,000 மலக்குமார்கள் இவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பொழுது அங்கே அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். அதற்கு காரணம், அகபாவுடைய உடன்படிக்கை நடந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு யாராவது ஒருவரை மதீனாவுக்கு அனுப்புங்கள் இஸ்லாத்தை போதிப்பதற்காக என்று நபி அவர்களிடத்திலே மதீனாவாசிகள் சொன்ன பொழுது முஸ்அப் பின் உமைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். இவர்களின் மூலமாக அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். நபி அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னால் மதீனாவிலே அந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமாக 2 கோத்திரத்தார் இருந்தார்கள். இவர்கள் தான் மெஜாரிட்டியாக மதீனாவிலே வாழ்ந்தவர்கள். முதலாவது அவுஸ், இரண்டாவது ஹஸ்ரஜ். ஹஸ்ரஜ் கூட்டத்தாருடைய தலைவர் சஅத் இப்னு உபாதா, அவுஸ் கூட்டத்தாருடைய தலைவர் Saad bin Muaadh ரலியல்லாஹு அன்ஹு. Saad bin Muaadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை 30வது வயதில் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த Saad bin Muaadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நண்பர்களாகத்தான் மதீனாவிலே இருந்த பனு குரைதா என்ற யூத கூட்டத்தினர் இருந்தார்கள். இவர்கள் அவுஸ் கூட்டத்தாருடன் நெருங்கி பழகக்கூடியவர்களாக இருந்தார்கள். Saad bin Muaadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எது சொன்னாலும் அந்த பனு குரைதா யூதர்கள் கேட்டு நடக்கக்கூடியவர்களாக, அடிபணிந்து நடப்பவர்களாக இருந்தார்கள். Saad bin Muaadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 30வது வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர்களுடைய 36வது வயதில் மிகப்பெரிய ஒரு யுத்தம் முஸ்லிம்களுக்கும் குறைஷி காபிர்களுக்கும் மத்தியில் நடக்கிறது. அதுதான் ஹந்தக்குடை யுத்தம். குறைஷியர்களும் கத்ஃபான் கூட்டத்தாரை சேர்ந்த 3000 பேர்களும் இணைந்து 10,000 பேரை கொண்ட பிரமாண்டமான ஒரு படையை கூட்டிக் கொண்டு மதீனாவை தாக்க வருகிறார்கள் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் உயர்மட்ட ஆலோசனை சபையை கூட்டி என்ன செய்வதென்று ஆலோசனை செய்கிறார்கள். ஒவ்வொருவர் ஒவ்வொரு ஆலோசனையை சொல்ல கடைசியாக பாரசீகம், அதாவது ஈரானை சேர்ந்த சல்மானே ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு ஆலோசனையை கூறுகிறேன், அந்த திட்டத்தை பற்றி அரபியர்கள் அறிந்திருக்க முடியாது. இது பாரசீகத்துடைய யுத்த தந்திரம். அதாவது எங்கள் நாட்டுக்கு யாராவது படையெடுப்பதாக இருந்தால் நாட்டுக்கு வெளிப்புறத்திலே நாங்கள் பெரிய அகழை தோண்டுவோம், பெரும் குழிகளை தோண்டுவோம். இந்த குழிகளை தாண்டி அவர்களுக்கு வர முடியாமல் போய்விடும் என்று சொன்னவளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆலோசனை பிடித்து விடவே இதன் அடிப்படையில் மஷூரா, அதாவது முடிவும் செய்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய அகழ் தோண்டப்படுகிறது. இதனால தான் ஹந்தக்குக்கு அகழ் யுத்தம் என்ற ஒரு பேரும் இருக்கிறது. அருமையானவர்களே, இந்த அகழ் இருந்ததின் காரணமாக குறைஷியர்கள் மறுபக்கத்திலிருந்து முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வர முடியாமல் போனது. இந்த சந்தர்ப்பத்தில் மதீனாவிலே இருந்த பனு குரைதா கோத்திரத்தாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சமாதான உடன்படிக்கை செய்திருந்தார்கள். இந்த ஹந்தக்குடைய குழியை தாண்டி சில காஃபிர்கள் அப்படியே முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய படையை நோக்கி வந்தார்கள். சிலர் மறுபக்கத்திலிருந்து அம்புகளை ஈட்டிகளை எய்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்கள் சார்பாக தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். உசுதுல் காபா என்ற கிதாபில் அல்லாமா இப்னு அசீர் இந்த சம்பவத்தை முழுமையாக கொண்டு வருகிறார்கள். என்ன நடக்கிறது என்றால், ஹிப்பான் இப்னு அரிகா அல்-லைசி என்று சொல்லக்கூடியவன் ஒரு ஈட்டியை Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிவைத்து ஏவுகிறான். அந்த ஈட்டி மிக வேகமாக வந்து அவர்களுடைய உயிர் நரம்பை கிழித்து கொண்டு சென்றது. இதன் காரணமாக அவர்களுடைய உடம்பிலிருந்து இரத்தம் பீரிட்டோட ஆரம்பித்தது. இந்த சந்தர்ப்பத்தில் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு துஆக்களை செய்தார்கள். முதலாவது, யா அல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்ப்பித்து ஊரை விட்டு விரட்டி அடித்த இந்த மக்கா குறைஷியர்களுடன் இதற்கு பிறகும் யுத்தம் நடக்கும் என்று சொன்னால் நான் உயிருடன் இருப்பதற்கு நீ தௌஃபிக் செய்து விடுவாயாக. ஏன் நபி அவர்களை எதிர்த்தவர்களுடன் யுத்தம் செய்வது எனக்கு மிக விருப்பம் யா அல்லாஹ், ஆகவே என்னை மரணிக்க செய்து விடாதே. அப்படி இல்லாமல் இந்த யுத்தத்துடன் முஸ்லிம்களுக்கும் மக்கா குறைஷியர்களுக்கும் மத்தியிலே இனிமேல் யுத்தம் நடக்காது என்றிருந்தால் இந்த யுத்தத்திலே எனக்கு வீர மரணத்தை ஏற்படுத்துவாயாக என்று சொன்னார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னால் குறைஷியர்கள் முஸ்லிம்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பின்னால் பனு குரைதா யூதர்கள் அக்ரிமெண்டை முறித்து முஸ்லிம்களை தாக்குவதற்கு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயம் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிந்தாலும் அவர்கள் அந்த துஆவிலே சொன்னார்கள், யா அல்லாஹ், பனு குரைதாவுடைய விடயத்திலே ஒரு முடிவை நான் அறிவிக்கும் வரை என்னை உயிருடன் விட்டு வை யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். கண்ணியமானவர்களே, இதற்கு பிறகு என்ன நடக்கிறது? Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடம்பில் இருந்து இரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகிறது. நபி அவர்கள் அடிக்கடி இவரை நோய் விசாரிப்பதற்காக வேண்டி மஸ்ஜிது நபவியுடன் ஒட்டி ஒரு கூடாரத்தை அடித்து அதிலே Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்திருந்தார்கள். அடிக்கடி Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் நலத்தை பற்றி அறிந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹந்தக்குடைய யுத்தம் முடிவடைகிறது. உடனே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி, நீங்கள் யுத்தத்தை முடித்து விட்டீர்களா? மலக்குகளாகிய நாங்கள் இன்னும் வாளை ஏந்தி கொண்டு தான் இருக்கிறோம். அல்லாஹுடைய ஆர்டர், பனு குரைதா ஒப்பந்தத்தை மீறிவிட்டார்கள், எனவே அவர்களுடன் யுத்தம் செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். எனவே நீங்கள் உடனடியாக பனு குரைதா யூதர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி செல்லுங்கள் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹந்தக் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களை அழைத்து கொண்டு பனு குரைதா இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி வளைத்து முற்றுகையிடுகிறார்கள். பல நாட்கள் அவர்கள் கோட்டைக்குள்ளாலே இருந்து கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு குரைதா யூதர்களை கொலை செய்ய முடிவெடுத்து விட்டார்கள் என்று அபூ லுபாபா பின் அப்துல் முன்சிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிந்து கொண்ட இந்த பனு குரைதா யூதர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆள் அனுப்பி, நாங்கள் ஒரு முடிவை செய்திருக்கிறோம், அந்த முடிவு பிரகாரம் நாங்கள் நடைமுறைப்படுத்த தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நண்பர் Saa'd bin Muaa'd என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன தீர்ப்பளிக்கிறாரோ அந்த தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று பனு குரைதா யூதர்கள் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூடாரத்திலிருந்து அழைத்து கொண்டு வரும்படி சஹாபாக்களை அனுப்புகிறார்கள். பனு குரைதா யூதர்கள் என்ன நினைத்தார்கள்? Saa'd bin Muaa'd அந்த காலத்திலிருந்து, ஜாஹிலியா காலத்திலிருந்து எங்களுடைய நண்பராக இருக்கிறார், ஆகவே எங்களுக்கு சாதகமாகத்தான் இவர் தீர்ப்பளிப்பார் என்று நினைத்து தான் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹுடைய தீர்ப்பை இவர்கள் வேண்டினார்கள். Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஹாபாக்கள் சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கூமு இலா சய்யிதிக்கும், உங்களுடைய தலைவருக்காக வேண்டி நீங்கள் எழுந்து நில்லுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்களுடைய உடம்பிலே இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது, குற்றுயிராக இருக்கிறார்கள். நபி அவர்கள் சஅத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, உங்களுடைய முடிவை அறிவதற்காக வேண்டி பனு குரைதா யூதர்கள் ஆவலாக இருக்கிறார்கள், உங்களுடைய முடிவை சொல்லுங்கள் என்று சொன்னதும் கண்ணியமானவர்களே Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பனு குரைதாவிலே இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் கொல்லப்பட வேண்டும், அவர்களுடைய பிள்ளைகள் கைது செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு முடிவை சொன்னார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சொன்னார்கள், ஏழு வானத்துக்கு மேலால் இருக்கக்கூடிய அல்லாஹ் எந்த தீர்ப்பை நினைத்தானோ அதே தீர்ப்பை நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று நபி அவர்கள் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாராட்டினார்கள். இதை கேட்ட பனு குரைதா யூதர்களுக்கு அதிர்ச்சி உண்டானது. தான் நம்பிய நண்பர் Saa'd bin Muaa'd எங்களுக்கு பாதகமாக தீர்ப்பளித்து விட்டாரே என்று அவர்கள் ஆச்சரியமடைய அதிர்ச்சி அடைய ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு பனு குரைதாவுடைய யூதர்கள் ஆண்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்டார்கள். இது வேறு வரலாறு கண்ணியமானவர்களே. பிறகு Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கூடாரத்திலே கொண்டு வந்து படுக்க வைக்கப்படுகிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஒரு நாள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இமாம் இப்னு சஅத் தபகாத்திலே இந்த விடயத்தை கொண்டு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே தூங்கி காலையிலே எழும் சந்தர்ப்பத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, மர் ரஜுலும் மின் உம்மத்திக மாத்தல் லைலா இஸ்தபிஷர அஹ்லு ஸமா பி மௌத்தி, நேற்றிரவு உங்களுடைய உம்மத்திலே யார் மரணித்தது, அவருடைய மரணத்தின் காரணமாக வானத்திலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் சந்தோஷம் அடைந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, லகத் இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அல்லாஹ்வுடைய அர்ஷ் சந்தோஷத்தினால் குலுங்கி விட்டதே, யார் உங்களுடைய உம்மத்திலே மரணித்தது என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்க, உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்து பார்த்தால் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்திருந்தார்கள். கண்ணியமானவர்களே, உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் லிமௌத்தி Saa'd bin Muaa'd. Saad ibn Muadh ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய அர்ஷ் சந்தோஷத்திலே குலுங்கி விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னார்கள். பிறகு காலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சுபஹ் தொழுகையை தொழ வைக்கிறார்கள். Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உறவினர்கள் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலை சுமந்து கொண்டு அவர்களுடைய வீட்டிலே வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகையை சஹாபாக்களுக்கு தொழ வைத்துவிட்டு அவசர அவசரமாக Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக சஹாபாக்களுடன் விரைந்தார்கள். எந்த அளவுக்கு விரைந்தார்கள் என்றால் அல்லாமா இப்னு சஅத் தபகாத்திலே கூறுகிறார்கள், சஹாபாக்களுடைய செருப்புடைய வார் அருந்துவிடும் அளவுக்கு வேகமாக சஹாபாக்கள் சென்றார்கள். காரணம், அந்த அளவுக்கு வேகமாக நபி அவர்கள் முன்னே சென்று கொண்டிருந்தார்கள். சஹாபாக்களுடைய மேலிலே இருந்த அந்த போர்வைகள் அவர்களுடைய தோளில் இருந்து விழும் அளவுக்கு வேகமாக சென்று கொண்டிருந்தார்கள். உடனே ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், ஏன் இவ்வளவு அவசரமாக செல்ல வேண்டும் என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலக்குமார்கள் ஹம்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எப்படி குளிப்பாட்டினார்களோ அதே போல மலக்குகள் சஅத் இப்னு முஆதையும் குளிப்பாட்டி விடுவார்களோ என்று நான் பயப்படுகிறேன், அதனால தான் நான் வேகமாக செல்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் இப்னு சஅத் தவக்காத்திலே பதிவு செய்கிறார்கள், ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடல் வைக்கப்பட்டிருந்த அந்த வீட்டுக்கு சென்றேன். அந்த இடத்தை அடைந்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று நேரம் அதே இடத்திலே நின்றுவிட்டு தன்னுடைய பெருவிரலின் மூலமாக அந்த வீட்டுக்குள்ளால் நடந்து சென்றார்கள். என்னை பார்த்து அதே இடத்தில் நிற்கும்படி கூறிவிட்டு அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்திலே அமர்ந்தார்கள். சற்று நேரம் அமர்ந்ததற்கு பிறகு வெளியே வந்தார்கள். உடனே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், இடம் தாராளமாக இருக்கிறதே, யாருமே இந்த இடத்தில் இல்லையே, அப்படி இருக்க நீங்கள் ஏன் பெருவிரலின் மூலமாக நடந்து சென்றீர்கள் என்று கேட்டதற்கு கண்ணியமானவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்ள பல மலக்குகள் வந்திருக்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், 70,000 மலக்குமார்கள் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே மலக்குமார்கள் நிரம்பி இருந்தார்கள். என்னால் அமர்வதற்கு கூட ஒரு இடம் கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு மலக்கு தன்னுடைய ஒரு இறக்கையை அப்படியே மடக்கி கொண்டார். அதற்கு பிறகுதான் எனக்கு அமருவதற்கு ஒரு இடம் கிடைத்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கண்ணியமானவர்களே, தொடர்ந்து அந்த ரிவாயத்தில் வருது, கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்திலே அமர்ந்த நிலையில் ஹனி அன் லகயா அபா அமர், அபு அம்ரே, உங்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும் என்று 3 முறை கூறினார்கள். அபு அம்ர் என்பது Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய புனை பெயர். கண்ணியமானவர்களே, பஸ்ஸாருடைய ரிவாயத் வருது, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி வானத்திலிருந்து 70,000 மலக்குமார்கள் இறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் இதற்கு முன்னால் மா வத்தியுல் அர்த கப்லஹா, இதற்கு முன்னால் இவர்கள் இந்த பூமியை மிதித்தது கூட கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக வேண்டிய மட்டும் 70,000 மலக்குகளை இறக்கியிருக்கிறான் என்றால் எப்படியாப்பட்ட அந்தஸ்தாக இருக்கும், சற்று யோசித்து பாருங்கள். இமாம் இப்னு சஅத் தங்களுடைய தபகாத்திலே கொண்டு வருகிறார்கள். சஅத் இப்னு இப்ராஹிம் கூறுகிறார், Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை சஹாபாக்கள் சுமந்த நேரத்திலே சில முனாஃபிகூன்கள், நயவஞ்சகர்கள் பேசிக் கொண்டார்கள், இந்த பொட்டிக்குள்ளால் உண்மையிலேயே Saa'd bin முஆதுடைய உடல் இருக்கிறதா இல்லையா, இந்த அளவுக்கு பாரமில்லாமல் இருக்கிறது என்று பேசிக் கொண்டார்கள். இந்த விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதுக்கு படவே நபி அவர்கள் சொன்னார்கள், Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக 70,000 மலக்குகள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் தான் ஜனாசாவை தூக்குகிறார்கள், அதனால தான் உங்களுக்கு பாரம் விளங்கவில்லை என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம். தொடர்ந்து இப்னு சஅத் தங்களுடைய தபகாத்திலே கூறுகிறார்கள், முனாஃபிகூன்கள் பேசிக்கொண்டார்கள், இந்த பொட்டிக்குள்ளால் Saa'd bin Muaa'd இல்லையோ தெரியவில்லையே, ஏன் இவர் பாரமில்லாமல் இருக்கிறார்? சிலர் சொன்னார்கள், இவர் பனு குரைதாவுக்கு எதிராக தீர்ப்பளித்ததின் காரணமாகத்தான் அவர்களுடைய சாபம் இவருக்கு வந்துவிட்டது என்றெல்லாம் கூற ஆரம்பித்தார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதர்களை பார்த்து சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லக்கது கானத்தில் மலாயிகத்து தஹ்மிலு சரீரஹு, மலக்குமார்கள் Saa'd பின் முஆதுடைய ஜனாசாவை இந்த சுந்தூக்கை தூக்கி கொண்டு செல்கிறார்கள், அதனால தான் உங்களுக்கு பாரம் விளங்கவில்லை என்று அந்த முனாஃபிகூன்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே 30வது வயதிலே Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வெறுமனமே 6 வருடங்கள் தான் இஸ்லாத்திலே இருந்தார்கள். பத்ரிலே கலந்து கொண்ட முக்கியமான சஹாபி, உஹதிலே கலந்து கொண்ட முக்கியமான சஹாபி, பத்ரிலே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பரணி வீட்டை அமைத்து கொடுத்தது Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு. பத்ரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதுகாவலராக இருந்ததும் இந்த Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு. அன்சாரிகள் சார்பிலே வீர உரையை பத்ருடைய சமயத்திலே பேசியதும் இந்த Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு. வெறுமனமே 6 வருடம் இஸ்லாத்திலே இருந்தார், சாதித்து காட்டினார். மரணத்துடைய சமயத்திலே இவர்களுடைய ரூஹ் வர இருக்கிறது என்ற சந்தோஷத்தில் அல்லாஹுடைய அர்ஷ் சந்தோஷத்திலே குலுங்கியது என்று சொன்னால் இதை விட வேறு என்ன கண்ணியம் வேண்டும்? கண்ணியமானவர்களே, உலகத்திலே வாலிப பருவத்தை சிறந்த முறையிலே கழித்தார். 70,000 மலக்குகள் இந்த Saa'd bin Muaa'd ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டது மட்டுமல்ல, இவர்களுடைய ஜனாசாவையும் தூக்கி கொண்டு சென்றார்கள் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய வாழ்க்கையும் சிறந்ததாக ஆக்குவானாக. இது போல ஏராளமான சஹாபாக்களுடைய முன்மாதிரியான சம்பவங்கள் இருக்கின்றன. அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்த்து நாங்கள் விளங்கி எங்களுடைய ஈமானை அதிகரித்துக் கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.